Hi, Maars Bakthi viewers and Mars Media viewers. Sri Ram, Jai Ram, Jai Jai Ram. With much effort, we got a holy temple for Rama in Ayodhya. This consecration is on 22nd January 24. The total Ayodhya is going to be filled with lights and people. My heart is filled with joy on this occasion and I rendered below few lines on this occasion. சூரியவம்ச திலகமே வா வா வா, இஷ்வாகு குலவிளக்கே வா வா வா, ரகுகுல நந்தனே வா வா வா, தசரத மைந்தனே வா வா வா, கோசலை புத்திரனே வா வா வா, சுமித்ரையின் மகனே வா வா வா, கைகேயி மைந்தனே வா வா வா, ஜானகி மணாளனே வா வா வா, சீதாபதியே வா வா வா, அயோத்தி நாயகனே வா வா வா, விஷ்ணுவின் அம்சமே வா வா வா, ஏகபத்னி விரதனே வா வா வா, அனுமனின் தலைவனே வா வா வா, வீரத்தின் நாயகனே வா வா வா, திரேதாயுக புருஷனே வா வா வா, பயத்தை போக்குபவனே வா வா வா, பட்டத்து இளவரசே வா வா வா, மிதிலா மாப்பிள்ளையே வா வா வா, ஜனகனின் மருமகனே வா வா வா, நேர்மையின் சிகரமே வா வா வா, கலியுக தெய்வமே வா வா வா, குகனின் நண்பனே வா வா வா, அபயம் தருபவனே வா வா வா, ஆபத் பாந்தவனே வா வா வா, ரங்கனுக்கும் ராமனுக்கும் பாலமே வா வா வா, லவகுச தந்தையே வா வா வா, பொறுமையின் சிகரமே வா வா வா, இன்று போய் நாளை வா என்றவனே வா வா வா, எதிரிக்கும் வாய்ப்பளித்தவனே வா வா வா, அகலிகை சாபம் தீர்த்தவனே வா வா வா, பார்ப்போற்றும் ராமனே வா வா வா, என் அணுவில் ஒளிந்தவனே வா வா வா, ராவணனை வடமுடித்தாய் வா வா வா, பட்டாபிஷேகம் கண்டாய் வா வா வாய், பரதனின் துயர் களைந்தாய் வா வா வா, பஞ்சமில்லா வாழ்வருள வா வா வா, வாலிவதம் செய்தவனே வா வா வா, வால்மீகி நாயகனே வா வா வா, பாரினை காக்க வேண்டும் வா வா வா, நின் திருவடியை சரணடைந்தோம் வா வா வா. This consecration shall pave a great path to our nation to become another utopia. அனைவருக்கும் வணக்கம். மார்ஸ் மீடியா maars bakthi நேயர்களுக்கு அயோத்தி ராமர் கோயில் அனைவரது கடின முயற்சியின் விளைவாக வருகிற 22ஆம் தேதி ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள Ayodhya ராமர் கோயில் கும்பாபிஷேகம் என் மனதை மிகவும் சந்தோஷத்தில் உள்ளாக்கியது. இந்த கும்பாபிஷேகம் இந்தியாவை மீண்டும் ஒரு ராம ராஜ்யமாக உருவாகும் என்பதை நம்புவோமாக. நன்றி, வணக்கம்.